ஹலோ ட்ரேடர்ஸ், நேற்று நான் சொன்னது மாதிரியே யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணிட்டாங்க. பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் செக்டரில் ஒரு நல்ல ரேலி வந்து இங்கே பார்க்க முடியும். நம்ம இந்தியாலேயுமே சேமாக வந்து நெக்ஸ்ட் மந்த் இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் யூஎஸில் இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மார்க்கெட் வந்து ஒரு 0.25% தான் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்மோஸ்ட் வந்து 0.5% வந்து இங்கே கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் இது ரொம்ப பெரிய குட் நியூஸ் தான். இங்கே குட் நியூஸாக இருந்தாலும் நம்ம இந்தியன் மார்க்கெட் பாருங்கள், நல்லா கிளியராக பார்க்க முடியும். இன்றைக்கி தான் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நெகட்டிவ்ல இங்கே கீழே டவுன் ஆயிருக்கு. இதுக்கான ரொம்ப பெரிய சிம்பிள் ரீசன் தான் மார்க்கெட் இன்றைக்கி ஒரு நியூ வந்து ஆல் டைம் ஹை ரெக்கார்டை வந்து இங்கே கிரியேட் பண்ணியிருக்கு. அதனால் யார் யாரெல்லாம் ப்ராஃபிட்டில் இருப்பாங்க அவங்க எல்லாருமே அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்க. அதனால தான் இங்கே கீழே டவுன் ஆகிட்டு இருக்கு. அதனால் ரொம்ப அதிகமாக இங்கே பேனிக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்லாம் அதிகமாக இல்லை. I hope இது உங்களுக்கு நல்லாவே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம எல்லாருமே இங்கே நல்ல ஒரு மெச்சூர் பர்சன் தான். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா 50 ரூபா ப்ரைஸ்க்குள்ளே ட்ரேட் ஆகிற ஒரு ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட் எல்லாம் இருக்குது இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே, அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்குமே ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Salasar Techno Engineering Limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 21 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே மார்க்கெட் கேப் நல்லா கிளியராக பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 3500 crore, ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். பாசிட்டிவான பாயிண்ட் ROCE இங்கே 15% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 12% இருக்குது. ரெண்டுமே வந்து நல்ல பெட்டராகவே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் அதனால் நம்ம டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே 56% ஒரு நல்ல ஸ்ட்ராங்காகவே தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இன்டெப்த்தில் நல்லா கேளுங்க, இன்டெப்த்தில் இதை கிளியராக பார்த்தா தான் தெரியும். இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிற 56%ல் டெட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் வந்து 0.78 இருக்குது. ஆனால் இது ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் இங்கே பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே கம்பெனி கிட்ட இருக்கிற இங்கே ஸ்டேக்ஸில் ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே 4% வந்து இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. அதனால் இது ரெண்டு விஷயமுமே இங்கே நெகட்டிவான பாயிண்ட் தான். அதனால் இது இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணணும். டெக்னிக்கல்ஸ்லையுமே ஒன்ஸ் சேட்டை வந்து நல்லா ரீடில் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 38% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து ஒரு நல்ல கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலே போயிட்டு இப்பயுமே கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் சொல்லணும்னா ப்ரீவியஸில் இருக்கிற லோ இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே இங்கே பிரேக் பண்ணவே இல்லை. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கேருந்துமே பார்க்க முடியும்னா நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 27%க்கான ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. AND ஈவன் இம்பார்ட்டனாக இதையுமே நோட் பண்ணுங்கள், இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து நல்ல பெட்டரான ஒரு 35% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியான டைம்ஸில் இங்கேயுமே அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே நியூ பேட்ச் கிளாஸ் இங்கே வரப்போகிற அக்டோபர் 7th start ஆகும். பர்சனலாக இங்கே WhatsApp குரூப் இருக்கும். நம்ம மெம்பர்ஸ் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணலாம், எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், எந்த ஸ்டாக்கை சேல் பண்ணலான்னு. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற second stock Ujjivan small finance bank limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வெறும் ஜஸ்ட் இங்கே 42 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND ஈவன் ROE பாருங்கள், 26% ஒரு நல்ல பெட்டரான இங்கே ROE பார்க்க முடியுது. இதனால் நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்க்கலாம். ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே கரெக்டாகி ஒரு 33% டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. AND ஈவன் வந்து ஒரு நல்ல கிளியராக விசிபிள் ஆகும். மூவிங் ஆவரேஜ் இங்கே இண்டிகேட்டர் படி பார்த்தாலுமே எல்லா மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர் இருக்குல்ல, அதை விடவுமே இங்கே கீழே தான் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான் ஓவரால் அனலைஸ் பண்ணிச்சுன்னா. AND இது மட்டும் இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், இதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ப்ரீவியஸாக இருக்கிற இங்கே சேட்டில் ஒரு ரொம்ப டவுனில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல கிளியராக சொல்லலாம். ஜூன் 4க்கு நம்மளோட எலெக்ஷன் ஆச்சுல, அப்போ தான் ரொம்ப கீழே வரைக்கும் இங்கே டவுன் ஆச்சு. AND அதுவுமே லோ மார்க் பண்ணாலும் அரௌண்ட் வந்து ஒரு 40 ப்ரைஸ் வரைக்கும் போச்சு. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்தாலும் அந்த அளவுக்கு இங்கே போகவே இல்லை. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இப்போ நியர் அபவுட் வந்து ஒரு ப்ரீவியஸில் ஆகணும் லோ கூட பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து அதுவுமே ஒரு சம்வேர் வந்து இங்கே ஒரு 41 ருபீஸில் தான் இருக்குது. அதையுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீழே வரவே இல்லை. இது எல்லாமே இங்கே பாசிட்டிவான சைன் தான் இருக்குது. AND ஒன் மோர் பாசிட்டிவான சைன் வந்து இங்கே சேட்டை நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூவாக இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டலுமே இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுமே ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டம்லேருந்து பார்த்தாலும் ஒரு சம்வேர் வந்து ஒரு 24% ஒரு நல்ல பெட்டரான 23% ஒரு நல்ல பெட்டரான இங்கே ப்ரைஸ் ரேஞ்சுமே இங்கே இருக்குது. அதனால் இது எல்லாமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன்ஸ். ஓவராலாக எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இப்பயுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது. அது இங்கே நல்ல கிளியராகவே விசிபிள் ஆகுது. ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ்லேருந்து நம்ம பை பண்ணாலும் ஒருவேளை நம்ம டார்கெட் ப்ரைஸில் சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 33% ப்ராஃபிட் ரிட்டர்ன் நம்ம எங்கேயுமே சேல் பண்ணலாம். கீழே பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். 33% ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். நல்ல ஒரு கம்மியான அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே இங்கே கம்மி பண்ணியிருக்காங்க. அதனால் பேங்கிங் செக்டருக்கு இங்கே ஒரு நல்ல பெட்டரான பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரேலி வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே எல்லாத்தையுமே ஓவராலாக அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் எந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்குமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே பை பண்ணலாம். அப்படி பை பண்ணும்போது கூட ஒரு கண்டிஷனை நல்லா கிளியராக நோட் பண்ணிக்கிங்க. எப்பயுமே ஒரு ஸ்டாக்ஸில் 3%க்கு மேலே நம்மளுடைய அலோகேஷன் அமௌண்ட்டை இங்கே போடவே கூடாது. அதை மட்டும் இங்கே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப்டு பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான 50 ருபீஸ்க்குள்ளே இருக்கிற ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.